அஹமத் த சஹாபா குரிய ஆயுர்ங்கத்தில் என்ன கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு சுமனத்தை கொண்டு சுப சுபசேதி சொல்லப்பட்ட ஸஹத் இப்னு அபிவக்கஸ் ரலியல்லாஹு அன்ஹ் ஆரம்ப காலகட்டத்திலேயே இஸ்லாத்தை ஏற்ற ஒரு சஹாபி மிகவும் போர் தந்திரம் நிறைந்த ஒரு சஹாபி ஸஹத் ரலியல்லாஹு அன்ஹ் யாரென்ன ஸஹத் இப்னு அபிவக்கஸ் திருமெரிவாம் ஒரு ரிவாயத்திலே பதிவு செய்கிறார்கள் ஒரு சபையிலே நபிபெர்மானா சல்லு வளைவு செல்லம் அலி இல்லாம அறிமுகப்படுத்தி வைப்பார்கள் இவர் எனக்கு மாமா வேண்டும் இவர்களை போன்று யாருக்காவது எனக்கு என்று சொல்வார்கள் ஆக அக நபிபிர்மானா சல்லூ அலைவசல்ல மிகவும் நெருக்கத்தில் இருந்த ஒரு சஹாபி சாதர் அலி அல்லான் மிகவும் நெருங்கிய கோத்திரத்தில் இருந்தால் கூட சாதர் அலி இல்லாமனுடைய தாயார் அம்னா சுஃபியான் அவருடைய தாயார் சஹரா குளத்தை சார்ந்தவர்கள் ஆமினாமா அவருடைய குளத்தை சார்ந்தவர்கள் மிகவும் நெருங்கிய ஒரு குலம் என்பதாக இமாம் குளம் இதை பெருவிதமாக பதிவு செய்கிறார்கள் இவர்கள் குளத்தில் மட்டும்தான் நெருங்கியவர்களா என்று பார்த்தால் அது மட்டுமல்ல போர் தந்திரங்களும் நிறைந்த ஒரு சஹாபி சாதகங்களில் தான் உகதுடைய போர்க்களம் எதிரினுடைய குழப்பத்திற்கு பிறகு நடந்த ஒரு நிகழ்வு நபிபெருமானா சல்லல்லா வலைமசல் அவர்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள் பாதுகாத்துக் கொண்டிருக்கும் போது எல்லா சஹாபாக்களும் வீரம் தெரிந்தவர்கள் ஆனால் சாதரையில் தான் அம்பு எவ்விதல் துல்லியமானவர்கள் அன்றைக்கு இருந்த அரபிலகத்திலே சாதரையில் அவர்களை போன்ற அம்பு எந்த யாரும் கிடையாது அந்த அளவுக்கு பேர் போன ஒரு சஹாபி ஆக அப்படி இருக்கையில அவர்கள் அம்பை தான் எய்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த அம்பு தீந்து போச்சு ஐம்பத்தி ஐந்து போச்சு அம்பில் எதிரிகள்லாம் என்ன பண்ணணும் உடனே நபி பெருமான சல்லுல்லா வலேசன் அவர்கள் அம்பை எடுத்து கொடுத்து இந்தா சாதே இதை வைத்து எரி இதை வைத்து எதிரிகளை தாக்கு சொல்லிட்டு சொன்னார்கள் என்னுடைய தாயும் தந்தையும் உனக்கு அர்ப்பணமாகட்டும் என்பதாக சொன்னார்கள் சுபானந்தா எவ்வளவு ஒரு பெரிய வார்த்தை ஆனால் இந்த வார்த்தை அரபு உலகத்திலே இவர்களுக்கு மட்டும் சொல்லப்படவில்லை இன்னொரு சஹாபிக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது சுபீர் அலில்லானோ மதினாவுடைய விஷயத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது இவர்கள் போ தான் திகழ்ந்தவர்களா என்று பார்த்தால் அன்றைக்கு இருந்த சொத்துகளாக சேர்த்து கொண்ட எத்தனையோ பெரும் பெரும் பணக்காரர்கள் எந்த அரபுலகத்தில் இருந்தாலும் கூட அதை பட்டியல் இருக்கின்ற போது சாதர ஒருவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் ஆனால் என்னதான் கோடி கோடியாக பணத்தை செதுக்கிய ஒரு பணக்காரர் சாதாக இருந்தாலும் கூட தன்னுடைய சொத்தில் ஒரு ரூபாய் கூட அறாமை கண்டிடாத ஒரு சஹாபி பெருமானா சல்லல்லா ஹுலேசன் அவர்கள் சபையில் இருக்கும்போது சாதர் கேட்கிறார்கள் யார சூரல்லா என்னுடைய துவா என்பது கபூல் செய்யப்பட வேண்டும் இரவின் இடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சாதர் கேட்கிறார்கள் அதற்கு பெருமானா சல்லல்லா வலேசம் சொல்கிறார்கள் உன்னுடைய உணவு என்பது ஹலாலாக இருக்கட்டும் உணவு என்பது ஹலாலாக இருக்கட்டும் இன்றைக்கு நாம் பார்க்கிறோம் நம் துவா என்பது நம்மளா மாதத்தில் நின்று துவா கேட்கிறோம் புனித இரவுகளில் நின்று துவா கேட்கிறோம் இப்படி எத்தனையோ இரவுகள் நின்று இரவு நேரத்தில் கைமாறாக கெஞ்சி கூத்தாடு துவா கேட்கிறோம் நம்முடைய துவா என்பது கபூலாகவில்லை நம் சற்று சிந்து பார்க்க வேண்டும் இந்த ரிவாயத்தை வைத்து இமாம் பெருமைக்கள் சொல்லுகிறார்கள் எவனுடைய உணவுல எவனுடைய சொத்துக்கள்ல என்பது ஏற்றுக்கொள்ளப்படாது வளை நாம் சற்று விளங்கி வைத்திருக்க வேண்டும் இன்றைக்கு இன்றைய காலத்தில் பார்க்கிறோம் வட்டியினுடைய வாடகை என்பது நம் திறந்து வைத்துக் கொண்டு எங்கிட்டு போனால் ஸ்பீடு வட்டி ராக்கெட் வட்டி இப்படி என்னென்னமோ வட்டி என்ற பேர்ல நம்ம அழைக்கிறா ஆனா அதற்கெல்லாம் மயங்கி விடக்கூடாது மயங்கி விடக்கூடாது அன்பார்ந்தவர்களே நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும் ஆனால் ஒருவன் வட்டி மட்டும் சட்டால் துவா ஏற்றுக்கொள்ளாதா என்று பார்த்தால் அது மட்டுமல்ல எவனும் ஒருவன் சொத்தை சேர்த்து வருகிறானோ அவனுக்கும் அவனுடைய துவா என்பது கபூல் செய்யப்படாது சற்று விளங்கிக் கொள்ள வேண்டும் சொத்துகளில் மட்டும்தான் பணக்காரர்கள் கூட்டத்தில் விட்டு தான் சாதனைகளில் வருவார்கள் என்று பார்த்தால் அது மட்டுமல்ல பாசத்தை மிஞ்சியதற்கு பாசத்தை மிஞ்சதற்கு அவர்களை போன்று அரபுலகத்தில் ஆள் கிடையாது அவ்வளவு அவ்வளவு மிகுந்த பாசத்தை தன்னுடைய தாய் மீது வைத்திருந்தால் ஒரு முறை அவள் பதினேழாவது வயது இஸ்லாத்து ஏற்றுக் பதினேழாவது வயதிலே இஸ்லாத்து ஏற்கும் போது இந்த விஷயம் அவருடைய தாயாருக்கு சென்று விடுகிறது அந்த தாயார் போய் சொல்கிறார் மா நான் வந்து பதினேழு எனக்கு இவ்வளவு வயசாச்சு நான் வந்து நான் வேற மதத்துக்கு போறேன் சொல்லி இஸ்லாத்

ஏற்கனவே வாழ்ந்தே நீ ஹிசானா என்கின்ற ஒரு வகை இறங்கியது அதற்கு அமல் செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு குழப்பமா இருந்துச்சு இப்ப தாயிட்ட போறதா ரசூல் ஆட்ட போதா இப்ப ரெண்டு குழப்பம் போய் கேட்டாங்க யாரும் சூரியல்ல இப்படி ஒரு வகை வந்திருக்கு வபில் வாழ்ந்தே நீ ஹிசானா ஏற்கனவே ஒன்று வந்திருக்குல்ல இதுக்கு நான் இப்படி எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு இப்ப நான் தாயிட்ட போதா நான் உங்கள்கிட்ட இருக்கிறதா எனக்கு கேட்காது உடனே பெருமா நான் செல்லதான் உழைச்ச வகி இறக்கப்படுது வகி இறக்க இவர்களும் காண்டியே என்னோ ஒரு சில ஹாபாக்கள் வகி இறக்கப்பட்டுச்சு இருந்தாலும் கூட

உன்னுடைய தாயனை வேற நிலவிலை நிர்பந்தித்தால் கூட அதன் கட்டுப்படாத இப்போது ஒன்று உதாரணமாக சொல்லப்போனால் உன் தாய் வந்து அல்லா வணக்கூடாதப்பா நீ அங்கே அங்கெல்லாம் போ அல்லா வணங்கக்கூடாது எங்கள் சைடு வந்துடு அப்படின்னு சொன்னால் கூட அவள் கட்டுப்பட தேவையில்லை நீ அல்லா வணங்க அப்படின்ற அல்லா சொல்கிறான் அது அன்பார்ந்தவர்களே எப்படி எல்லாம் விருந்திருக்கார்கள் பாருங்கள் நம் சாதரையில் இல்லாமல் எப்படி எல்லாம் விருந்திருக்கிறார்கள் தாயுடைய கண்ணியில் தன்னுடைய கண்ணீரை பார்த்தவர்கள் தாயுடைய சிரிப்பில் தன்னுடைய சிரிப்பை பார்த்தவர்கள் சாதரையில் அவர்களை போன்று ஈமான் அல்லா நம்மளும் தந்தர்ப்பிடுவானாங்க அசலாம் வலைக்கம் வரமதுல்லா வரகாத்து